Hi friends, welcome to NAGASMEDIA. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கால்களை பராமரிக்கிறதுக்கு வீட்டிலையே என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், எவ்வளவு குறைவான விலையில் இருக்கிற பொருட்களை வச்சு பண்ணலாம், அதுவும் இயற்கையான முறையில் அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நாம் நம்மளுடைய தலைமுடிக்கும் முகத்துக்கும் கொடுக்குற ஒரு கேரிங்கை வந்து நம்மளுடைய பாதத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாதத்தை நாம் எப்போவுமே வந்து சூப்பராக சுத்தமாக வச்சுக்கணும். நம்மளுடைய உடல் முழுக்க தாங்கக்கூடிய ஒரு பாகம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாதம், சரிங்களா? ஸோ எப்போவுமே பாதத்தை க்ளீனாக வச்சுக்கோங்க. அதுவுமே நம்மளுடைய இயற்கையான பொருட்களை கொண்டு நாம் க்ளீனாக வச்சுக்கும் போது அது நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு பழத்துடைய ஆரஞ்சு தோல் அப்படியே எடுத்திருக்கேன். அண்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு 4-5 பூந்தி கொட்டை, சரிங்களா? சோப் நட் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ஆரஞ்சு பழ தோலை வந்து எடுத்து நான் ஒரு குட்டி உரலில் போட்டு நல்லா அந்த தோல் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நச்சு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நசுக்கி எடுக்கும்போது அதில் இருக்கிற அந்த ஆயில் கண்டென்ட் வந்து ரிலீஸ் ஆகும். அண்டு நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து ஆரஞ்சு பழ தோல் வந்து ரொம்ப நல்லது பண்ணுங்க. ஒரு இயற்கையான எண்ணெய் வந்து அதில் இருக்குது. அண்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த வாசனை பாருங்களேன், நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அண்டு நம்மளுடைய கால்கள் அங்கங்கே திட்டு திட்டாக கருப்பு இருந்துச்சுன்னா அதை சரி செய்யும். ஸோ இந்த அளவுக்கு நான் அந்த ஆரஞ்சு பழ தோலை நல்லா நசுக்கி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த சோப் நட் பூந்தி கொட்டையும் அதே மாதிரி இந்த குட்டி உரலில் போட்டு நம்மளால் முடிஞ்ச அளவு நசுக்கிக்கலாம். ஸோ பூந்தி கொட்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே பிசு பிசுப்பாக ஒரு நுரை இல்லாமல் இயற்கையான நுரையை கொடுத்து நம்மளுக்கு வந்து கால்களில் இருக்கிற அழுக்கை ஈஸியாக போக்கும். நீங்கள் ஷாம்பு, சோப்பு இந்த மாதிரி விஷயங்களை தண்ணியில் கலந்து காலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இப்படி யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சு நம்ம நசுக்குன ஐட்டமும் அண்டு அந்த கல்லுப்பு இதையும் அதில் போட்டு நான் கைகளாலேயே சும்மா அதை கலந்து விட்டுக்கிறேன். ஏன்னா அந்த சோப்பு வந்து அந்த சோப் நட் இருக்குது பார்த்தீங்களா, அது நுரை வருது பாருங்கள் நம்மளுக்கு. ஸோ இதை நல்லா நான் கொதிக்க வச்சுட்டேன். இப்போ அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ நமக்கு அதாவது ஒரு கொதி வந்து அது கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், பச்சை தண்ணி, சரிங்களா? நான் பக்கெட்டில் ஊற்ற போகிறோம். ஸோ அப்படியே கொதிக்க கொதிக்க தூக்கி ஊற்றிடாதீங்க. அதை தண்ணியை வந்து விளாவுனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பக்கெட்டில் ஊற்றுங்க, சரிங்களா? சூடு வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் இருக்கான்னு பாருங்கள். எப்படி நுரைச்சி இருக்குது பாருங்கள் தண்ணி. ஸோ இந்த நுரை தான் நம்மளுக்கு வந்து கெடுதல் பண்ணாத நுரை, சரிங்களா? ஸோ நீங்கள் சோப் நட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், பச்சை தண்ணி. ஸோ அந்த சூடு வந்து என் காலுக்கு பொறுக்கிற அளவு இருக்கான்னு பார்த்து நான் தண்ணியை வந்து விளாவிக்கிறேன். ஸோ இப்போ என்னுடைய கால்களை எடுத்து நான் அந்த தண்ணிக்குள்ளே ஒரு 10 நிமிஷம் வைக்க போகிறேங்க. ஸோ நம்மளுக்கு வந்து மைண்டு வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கும், எதுக்குன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி டென்ஷனாக இருக்கிற நேரத்தில் கூட நீங்கள் கொஞ்ச நேரம் உங்களுடைய கால்களை இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் வச்சு பாருங்களேன், ஏதோ ஒரு ரிலாக்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும், தூக்கம் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ஊறும்போது நம்மளுடைய கால்களில் இருக்கிற அந்த டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சோப் நட், அந்த ஆரஞ்சு பழத்தோல், கல்லுப்பு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்ல. ஸோ இது வந்து நம்மளுக்கு கிருமி நாசினி, நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா கால் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் நெயில் கட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி தான் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் நகம் வெட்டி விடுறதுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். நம்ம வேற எங்கேயாவது குழந்தைங்களுடைய அந்த சதையை கட் பண்ணிட போகிறோம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு எப்போவுமே குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த நகத்தை வாயால் கடிச்சு எடுக்கிறதோ இல்லை வந்து குட்டி பேபி கட்டர் வச்சு நீங்கள் வந்து மெல்லமாக எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக நகம் வந்துடும். ஸோ நான் இப்போ நகத்தை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு ஒட்டா கட் பண்ணிவிட்டு என்னுடைய கால்களை வந்து ஈரம் இல்லாமல் ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபுட் ஸ்க்ரப்பர் விற்கும். ஸோ இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா நீங்கள் வந்து உங்களுடைய கால்களை நம்மளுக்கு எந்த இடத்துல வெடிப்பு வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து அதிகமாக நம்மளுக்கு வெடிப்பு வரும். என்னோட கால்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, ரொம்ப மோசமாக இருந்துச்சு ஒரு டைம்லலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். என்னை ரொம்ப க்ளோஸாக தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்னுடைய கால் வந்து நான் ரொம்ப மெனக்கிட்டு மெனக்கிட்டு ஒவ்வொரு விஷயமும் செஞ்சு தான் எனக்கு வந்து கால் இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதை ஏதோ சொல்லுவாங்க, பூச்சி கடிச்சதுனால இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பாதம் ஃபுல்லாக அந்த ஸ்க்ரப்பர் வச்சு சரி பண்ணதுக்கு அப்புறமா அந்த டெட் ஸ்கின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சூப்பராக ரிமூவ் ஆகி வந்திருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஃபுட் ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா உள்ளே அவ்வளோ டெட் ஸ்கின்ஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம வெளியில் எடுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து வெற்றி வேர் நார் தான் என்னுடைய விரல்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறேன். என் காலில் சின்ன சின்ன தழும்பு இருக்கும். அது வந்து எனக்கு ஒரு 3 months before வந்து எனக்கு காலில் வந்து பெரிய காயமாச்சு. ஸோ அந்த தழும்பு தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றி வேர் நார் மட்டும்தான் வச்சு நான் ஃபுல்லாக கால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். வெறும் அந்த சோப் நட்டுடைய தண்ணியில் நம்ம கால் வச்சோம் அவ்வளவுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெள்ளரிக்காய் ஜூஸும் அப்புறம் தக்காளி பழ ஜூஸ் இது எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கலக்கிறேன். ஸோ இந்த அரிசி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடயே நம்மளுக்கு தேவையான அளவு வெள்ளரிக்காய் ஜூஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மளுடைய காலுக்கு ஒரு சூப்பரான ஸ்க்ரப், சரிங்களா? இதை வச்சு, அதாவது இயற்கையான ஸ்க்ரப் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுங்க. இது வந்து நம்மளுடைய கால்களில் சின்ன சின்னதாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக அங்கங்கே தேண்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஊற வைக்கும்போது நம்மளுடைய கால்களுக்கு அந்த கருமையெல்லாம் சீக்கிரம் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
அண்டு இந்த விஷயம் ஃபுல்லாக நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உங்களுடைய கால் பார்த்தீங்கன்னா சுருக்கம் இல்லாமல் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த pedicure நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் காலுக்கு ஃபுல்லுமே நம்ம கலந்து வச்ச அந்த அரிசி மாவு பேஸ்ட்டு வந்து பாதத்துலேயும் சரி விரல்களுக்கு இடையில ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணிடலாம். நல்லா இருக்கிறத முழுக்க நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. நம்ம காலுக்கு அதை யூஸ் பண்ணிவிட்டு வேறு எங்கேயும் நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால எல்லாத்தையும் அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுடைய நகங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் அதே அரிசி மாவை வந்து அப்படியே காஞ்ச அரிசி மாவு இருக்கு இல்லையா, ஸோ அந்த அரிசி மாவை வச்சே கால் நகத்தை வந்து தேய்ச்சி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ நம்மளுடைய கால் வந்து நல்லா ஊறி இருக்குது. அதனால் நீங்கள் இந்த அரிசி மாவை வச்சு க்ளீன் பண்ணாவே போதும், உங்களுடைய நகம் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். இன்னொன்று, என்னுடைய நெயில் கட்டரில் வந்து இந்த ஷார்ப்பாக ஒரு இது இப்படி வளைஞ்சாப்பில் இருக்கும், அந்த பாயிண்ட் இல்லை. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய நகங்களை சுற்றி இருக்கிற அழுக்கு, டெட் ஸ்கின்ஸ் இதையும் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. நான் வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு நம்மளுடைய கால்களை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இந்த ஸ்க்ரப்பு நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உங்களுடைய பாதங்களுக்கும் சரி விரல்களுக்கு இடையிலையும் சரி நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுடைய கால்கள் வந்து செம்ம சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அதை செஞ்சுட்டு அன்றைக்கி நைட்டே நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க உங்களுடைய பாதங்களை பார்க்கும்போது. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் முல்தானி மட்டி எடுத்திருக்கேன். உங்களுடைய 2 கால்களுக்கும் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் முல்தானி மட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இது கூட வந்து நான் வெள்ளரிக்காய் ஜூஸும் கொஞ்சோண்டு தேனும் அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஜூஸு அதுவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேக் தான் நம்ம இப்போ நம்மளுடைய கால்களுக்கு அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இந்த பேக் வந்து உங்களுடைய கால், பாதம், விரல்களுக்கு இடையில ஸோ ஃபுல்லாக உங்களுடைய கால் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்னும் வந்து நீங்கள் உங்களுடைய முட்டிக்கால் வரைக்கும் கூட நீங்கள் பக்கெட்டில் தண்ணி வச்சு உங்களுடைய முட்டிக்கால் வரைக்கும் கூட இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடையில் வாங்கி பொருட்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஸோ 10 நிமிஷம் அது நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ போய் நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய கால்களை வந்து நல்லா நான் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டவல் வச்சு உங்களுடைய கால் முழுக்க விரல்களுக்கு இடையில ஃபுல்லாக தொடச்சிருங்க. ஸோ தொடச்சிட்டு அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது வந்து ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் எப்போவுமே குளிச்சுட்டு உங்களுடைய கால்களில் டெய்லி அப்ளை பண்ணுறதோ இல்லை நைட்டில் உங்களுடைய காலை சுத்தமாக கழுவிட்டு இதை அப்ளை பண்ணுறதோ ரொம்ப நல்லது. உங்களுடைய பாதங்கள் விரல்கள்லாம் சூப்பராக இருக்கும். என்னென்னா இதில் என்ன கலந்துருக்கேன் அப்படின்னா ஆலிவ் ஆயிலும் விளக்கெண்ணையும், சரிங்களா? இப்போ ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் விளக்கெண்ணெய் கூட எடுத்துக்கிட்டு சும்மா ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் எப்போவுமே வச்சுக்குவேன். அந்த சில்னஸ் கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து என்னுடைய விரல்கள், பாதங்கள், அப்புறம் கால்களுக்கு பின்னாடி இப்படி எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க நம்மளுடைய pedicure. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாரம் ஒரு முறையாவது நம்மளுடைய கால்களுக்காக, நம்மளை தாங்குகிற கால்களுக்காக ஒதுக்கலாம். சூப்பர் ரிசல்ட் இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் என்னன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த டிப்ஸை நீங்கள் வாரம் ஒரு முறை செஞ்சாவே போதும், உங்களுடைய பாதம் எப்போவுமே நல்லா மென்மையாக பார்க்குறதுக்கு அழகாக க்ளோவிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.